தேவன் நமக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கார் தெரியுமா? தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபைகள். அந்த தாவீதை செலக்ட் பண்ணின தேவன் தான் உன்னையும் என்னையும் செலக்ட் பண்ணி இருக்கிறாரு. எனவே தாவீதுக்கு அருளப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாகவே நாம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ற பாதையிலேயே தேவன் உங்களையும் என்னையும் நடத்துகிறார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது, அப்படி அவனை கனம் பண்ணினார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? மனிதனுடைய அறிவு கெட்டாத ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அதிலே சிலவற்றை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, தீர்க்க ஆயுசை தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். ரைட். வேற என்ன? ஐஸ்வர்யத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம், மகிமை எல்லாவற்றையும் தேவன் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இன்றைக்கு அதுல ஒரு 3 காரியங்களை பார்க்க போகிறோம். தேவன் நமக்கு கிருபையாக தந்த 500 அவருடைய அனந்த ஞானங்கள் என்கிற தலைப்பிலே அவருடைய வார்த்தையிலிருந்து அநேக காரியங்களை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார். இன்றைக்கு 77வது அவருடைய அனந்த ஞானம் தீர்க்காயுசு பிளஸ் ஐஸ்வர்யம் பிளஸ் மகிமை, இந்த மூன்றையும் நம்ம தியானிக்க போறோம். அது தேவனுடைய திட்டமும் தேவனுடைய விருப்பமும் தேவனுடைய வாஞ்சையுமாக இருக்கிறது. பாருங்க, கர்த்தர் நல்லவர். பாருங்க, நான் சிந்தித்து பார்க்கிறேன். ஒரு மனிதன் சாதாரணமாக ஒரு மோசே கணக்குப்படியே வச்சுக்கிட்டோமே, ஒரு 70 வருஷம் 80 வருஷம் வாழ்றான். எல்கேஜில இருந்து கல்லறை தோட்டத்துக்கு போகும் வரைக்கும் ஒரே ஒரு காரியத்தை தொடர்ந்து தேடுகிறான். எதெல்லாம் தேடுறான்? ஒன்னே ஒன்று தான் முக்கியமான என்னது? துட்டு, பணம். ஏனென்றால் பணம் எல்லாவற்றுக்கும் உதவும், தப்பு இல்லை. இரண்டாவது எதற்காக வாழுகிறோம்? கனம் இல்லையா? கௌரவமான வாழ்க்கை, மகிமையான வாழ்க்கை. முதலாவது ஐஸ்வர்யம், இரண்டாவது ஒரு கௌரவமான கனமான வாழ்க்கை. இதற்கு தான் தேவன் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறார் வாழ்நாள் முழுவதும். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய ஆவியானவர் நமக்கு என்ன கற்றுத்தர போகிறார் என்றால், அந்த ஐஸ்வர்யமும் அந்த ஒரு கௌரவமான கனமான வாழ்க்கையும் ஆனரபிள் லைஃபையும் ஐஸ்வர்யத்தையும் தீர்க்காயுசையும், தீர்க்காயுசு, ஐஸ்வர்யம், மகிமை, இந்த மூன்றுமே தேவன் உங்களுக்கு இலவசமாக வைத்திருக்கிறார். அதற்காகவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை வசனத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்கள், அப்போ இது நம்முடைய தாவீதுடைய வாழ்க்கையிலே இந்த மூன்றையும் தேவன் அபண்டண்டா கொடுத்திருந்தாராம்.
லாங் லைஃப், அப்புறம் என்னது? ஏப்ரஹாமிக் பிளஸ்ஸிங், மூன்றாவது என்னது? குளோரி. மூன்றையும் தேவன் கொடுத்திருக்கிறார். நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். அங்கே 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 28வது வசனத்திலே, the book of First Chronicles chapter 29 verse 28. அவன் எவன்? தாவீது தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்த பின் அவன் குமாரனாகிய சாலமோன் அவன் ஸ்தானத்திலே அரசாண்டான். பாருங்க எப்படி இருந்தானா? தீர்க்காயுசு, ஐஸ்வர்யம், மகிமை, நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்தான். அப்போ தேவன் நமக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கார் தெரியுமா? தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபைகள். நல்லா கவனிங்க, தாவீது நல்லவனா இருந்ததுனாலே தீர்க்காயுசையும் ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் தேவன் கொடுக்கவில்லை. எதனால கொடுத்தார் தெரியுமா? He was chosen by the Lord. தேவன் அவரை சூஸ் பண்ணார்ப்பா. அந்த தாவீதை செலக்ட் பண்ணின தேவன் தான் உன்னையும் என்னையும் செலக்ட் பண்ணி இருக்கிறாரு. எனவே தாவீதுக்கு அருளப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாகவே நாம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ற பாதையிலேயே தேவன் உங்களையும் என்னையும் நடத்துகிறார். ஹல்லேலூயா. ஐயா, அது தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. It's not because of he was qualified, it's not because of he was good, but the Lord who has called you is very very good. நீங்களும் நானும் தாவீது நல்லவர்களா? தாவீதும் நல்லவர்கள் கிடையாதுங்க. நாம் நல்லவர்களா இருக்கிறதுனால நம்மை அழைத்த தேவன் ரொம்ப ரொம்ப நல்லவர். <laughs> ரைட்? வாசிக்கட்டுமா அந்த வசனத்தை? ஏசாயா 55வது அதிகாரம் 3வது வசனம். The book of Isaiah chapter 55 verse 3. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். நான் திரும்பவும் அந்த பின்பகுதியை வாசிக்கிறேன். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சிலுவைக்கு முன்பதாக தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு வாக்கு பண்ணின இந்த வார்த்தையை சிலுவையிலே அவருடைய இரத்தத்தினால் ஆன உடன்படிக்கையினாலே நம்மோடு உடன்படிக்கை ஏற்படுத்தி விட்டார். அது எப்படிப்பட்ட உடன்படிக்கை? தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. அப்படி என்றால் என்ன? அவன் கொலை செய்வான், ஆனால் தேவன் அவனை ஆசீர்வதிப்பார். தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. அவன் விபச்சாரம் செய்வான், ஆனாலும் தேவன் அவனை ஆசீர்வதிப்பார். அது தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை.
ரைட்? சீட்ல இருந்து தள்ளி விடல. ஐயா சிங்காசனத்துல உயிட்டிருந்த பிறகு சாமுவேல் அவனை அபிஷேகம் பண்ணின பிறகுதான் கொலை செய்யறான், விபச்சாரம் செய்யறான். அதுதாங்க கிருபை. ஹல்லேலூயா. <laughs> கிருபையை பற்றி ரெண்டு அடி பாடட்டுமா? கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. நீ எப்படி நீதிமானாய் மாறினாய்? நீதிமானாய் மாற்றியது அந்த கிருபை, உன்னை பரிசுத்தமாக்கியது அந்த கிருபை. அல்லேலூயா. அது எப்படி நம்மளை நீதிமான் ஆக்குறாருங்க? நம்முடைய பிரயாசத்தினால் அல்ல. ரைட்? எப்படி செய்யறாருங்க? அவருடைய குமாரனையே நமக்கு நீதியாக மாற்றிவிட்டார். அவருடைய குமாரனையே நமக்கு பரிசுத்தமாக்கி விட்டார். அவருடைய குமாரனையே நம்முடைய மூளையாக மாற்றி விட்டாருங்க. 1 கொரிந்தியர் 1:31. உங்க நீதி உங்க பரிசுத்தம் கடைசி வரைக்கும் குப்பை தான், சாணம். இதை வைத்துக் கொண்டு தேவனிடத்திலிருந்து போக முடியாது. தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபைங்க. அது என்ன கிருபைங்க ஐயா? இயேசுவாகிய கிருபை, இயேசுவாகிய பரிசுத்தம், இயேசுவாகிய நீதி, இயேசுவாகிய மீட்பு, இயேசுவாகிய தேவ பலன். ஹல்லேலூயா. உங்களிடத்துல பழுது ஒன்றும் இல்லைங்க ஐயா. தாவீதை விட நம் மேலோ, we are under better covenant. You was under old covenant. There were law. அங்க என்ன இருந்தது? லாஸ் இருந்தது, நியாயப்பிரமாணம், கட்டளைகள் இருந்தது. இப்பொழுது நீங்கள் கீழ்ப்படிவதற்கு ஒன்றுமே கிடையாதுங்க. கேட்கிறதற்கு காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். கர்த்தருடைய நாமத்தினால நான் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறேன். தாவீதை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் எல்லாரும் வாழ போகிறீங்க. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? மத்தேயு 11:11 சொல்றாருப்பா, எப்பா சிலுவைக்கு முன்னால பிறந்ததுல யோவான் ஸ்நானகர் தான் டாப்பு. ஆனால் இத ஒரு சந்ததி வருது சிலுவைக்கு பிறகு, அதில் ரட்சிக்கப்படுகிறவர்கள் எல்லாரும் யோவான் ஸ்நானகனை விட மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டில் யாருமே அவங்க பக்கத்துல வர முடியாது. ஏன்? நீங்களும் நானும் மறுபடி பிறந்த பொழுது அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டோம். கொலோசையர் 1:13. இப்பொழுது உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன? பழுதொன்றுமே உன்னில் இல்லையே, இயேசுவே உனக்கு நீதி. எப்பா இயேசுவே உனக்கு நீதி ஆயிட்டார்ப்பா, உங்ககிட்ட ஒரு பழுது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் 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 அவர்தான்ப்பா. <laughs> என்னுடைய நீதி எல்லாம் அழுக்கும் கந்தலா இருக்கிறது என்று அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னுடைய நீதி எல்லாம் அழுக்கு கந்தல்னு உனக்கு நல்லா தெரியும். சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவையே எனக்கு என்ன செஞ்சிட்டாரு? நீதி ஆக்கிட்டாருங்க. இந்த வெளிச்சம் இருக்கிறதுனாலதான் கிருப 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 அற்புதம் செய்யாத நாளே இல்லை. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, இப்போ நம்ம மூன்று காரியங்களை தியானிக்க போகிறோம். தீர்க்காயுசு. அந்த தீர்க்காயுசை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அருமையான தேவர்களே, 91வது சங்கீதம் 16வது வசனத்துல நீடித்த நாட்களால் திருப்தியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் தெரிந்த வசனம் பாருங்க. நம்முடைய தேவன் யாரு? திருப்தியான ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. எது திருப்தியான வயசுன்னு பார்ப்போமா? வாசிக்கிறேன் உங்களுக்கு. ஆதியாகமம் 5வது அதிகாரம் 5வது வசனம். ஆதியாகமம் 5:5 பாருங்கள். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம். கவனிக்கிறீங்களா? அவன் விழுந்து போனவங்க. ஹலோ, கவனிக்கிறீங்களா? விழுந்து போன ஆதாம் 930 வருஷம் வாழ்ந்தான். நாம் எல்லாரும் மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த வீழ்ச்சியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். எனவே உங்களுக்கு மரணம் கிடையாது என்று இயேசு கிறிஸ்து யோவான் 6:58 சொல்றாருங்க. பாருங்கள், ஆதாம் 930 வருஷம் வாழ்ந்தான். சேத்து ஏனோசை பெற்றபின் 807 வருஷம் உயிரோடு இருந்தான். அங்கே 10வது வசனம், ஏனோன் கேனானை பெற்றபின் 815 வருஷம் உயிரோடு இருந்தான். அங்கே 14வது வசனம், கேனானுடைய நாளெல்லாம் 910 வருஷம். 17வது வசனம், மகலோலோயனுடைய நாளெல்லாம் 895 வருஷம். யாரேதுடைய நாளெல்லாம் 962 வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையிலே போயிட்டான், மரணமே பார்க்கல. அங்க 27வது வசனத்துல மெத்துசலாவுடைய நாளெல்லாம் 969 வருஷம். என்னங்க எல்லாம் 800 பிளஸ் 900 பிளஸ். யாரு? விழுந்து போனவர்கள். ஹல்லேலூயா. ரைட். நீங்கள் என்னாலும் ஓ தேவனால் மீட்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், சிலுவைக்கு பின்பாக வாழுகிறோம், அவருடைய மாம்சத்தை திங்கிறோம், மாம்சத்தை புசிக்கிறோம். அருமையானவர்களே, இல்லையா? உண்டா இல்லையாங்க?
நீங்கள் என்னுடைய மாம்சத்தை புசிக்கிறதுனால, நான் அதை வாசிக்கட்டுமா? அங்கே யோவான் 6வது அதிகாரம் 58வது வசனம். The book of John's Gospel chapter 6 verse 58. வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவன் எவனோ என்றென்றென்றென்றைக்கு பிழைப்பான். Immortal life is guaranteed. Why? You are partaking the feast. திருவிருந்தில் நீங்கள் பங்கு பெறுகிறதுனால உங்களுக்கு மரணம் கிடையாதுங்க. Hallelujah. Oh, thank you Master for your goodness. Amen. That's the price of his flesh. அவருடைய மாம்சத்தினுடைய விலை எவ்வளவுண்டா உனக்கு சாவே கிடையாதுங்க. ஏங்க, அவருடைய மாம்சத்தை கொடுத்துட்டாரு, ரத்தத்தை கொடுத்துட்டாரு, குமாரனையே கொடுத்துட்டாரு. உங்களுக்கு ஒரு சாவாமையுள்ள வாழ்க்கையை தரமாட்டாரா? ரைட்? சரி, இதைத்தான் நம்ப முடியல. இந்த 900+ வாசித்தன அதையாவது நம்புங்க. அதைத்தான் நம்ப முடியலையா? உங்களை குறித்து தேவன் ஆதியாகமம் 6:3 என்ன சொல்லியிருக்கிறாரு? மனிதன் வாழ போகிறது 120 வருஷம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த 120 வருஷமும் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனோடு எந்த பலவீனங்களும் எந்த வியாதியும் இல்லாமல் மான்கால்களைப் போல பலன் கால்கள் உடையவர்களாக ஒரு இளைஞனை போல நம்மால வாழ முடியுங்க. Right? I am 73 years old. For the glory of the Lord, I testify. I have no sickness. I have no sorrow. I have no accident. Everything is by His grace, grace, grace. It is written. வயது திரும்ப வால வயது போல ஆகுங்க. <laughs> ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, முதலாவது தீர்க்காயுசை தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் பலத்தின் மேல் பலனடைவீர்கள், அழகின் மேல் அழகடைவீர்கள், விசுவாசத்தின் மேல் விசுவாசம் அடைவீர்கள். ஓகே, இரண்டாவது ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யத்தை தியானிப்போமா? பாருங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Master. See, you should understand the mind of the Lord. உங்களை சிருஷ்டித்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய இருதயத்தை தெரிந்து கொள்ளுங்க. ஆதியாகமத்திலும் இருந்து, ஆதியாகமம் முதல் அதிகாரத்திலிருந்து இந்த புஸ்தகத்தின் வெளிப்படுத்தல கடைசி அதிகாரம் வரைக்கும் பொன்னும் வெள்ளியும் நிறைந்து இருக்குங்க. அநேக ரத்தின கற்கள். வாசிக்கட்டுமா? தேவனுடைய இருதயத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். ஆதாமை படைத்த பொழுது அவங்களுக்கு எதுக்குங்க பொண்ணு?
அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். அங்கே ஆதியாகமம் 2வது அதிகாரம் 11வது வசனம், 11 மற்றும் 12வது வசனங்களை வாசிக்கிறேன். The book of Genesis chapter 2 verses 11 and 12. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அங்கே ஏதேன் தோட்டத்தில் 4 பெரிய ஆறுகள் தேவன் உண்டாக்கி வைத்திருந்தாரு. அந்த முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன்னு விளையும். மனுஷனை சிருஷ்டிக்கும் பொழுதே பொன்னையும் விளைச்சலை கொடுத்தாரு, அது பெருக்கம். 12வது வசனம், அந்த தேசத்தின் பொன்னு நல்லது, அவ்விடத்திலே பிதோலாகும் கோமேத கல்லு உண்டு. அந்த தாவீதுடைய தீர்க்காயுசை பார்த்தோம். இப்பொழுது தாவீதுடைய ஐஸ்வர்யம், அதாவது தேவன் தம்முடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினாலும் பொன்னாலும் பொருளாலும் வைடூரியத்தினாலும் வைரத்தினாலும் உங்களை முடிசூட்ட ஆவலா இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Thank you master. பாருங்கள், இன்னும் சிலருக்கு எவ்வளவு பொண்ணு இருந்ததுன்னு நான் வாசிக்கட்டுமா? அப்பதான் நம்ம மண்டையில் ஏறும். ஆண்டவருடைய விருப்பமே தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் கிலோ கணக்கு இல்லைங்க, டன்னு கணக்காக கோல்டு இருக்கணும் என்பது அவருடைய விருப்பம். வாசிக்கிறேன் உங்களுக்கு. 2 நாளாகமம் 17:5 யோசபாத்துக்கு எவ்வளவு பொண்ணு இருந்ததுன்னு வாசிப்போம். 2 நாளாகமம் 17:5. ஆகையால் கர்த்தர் அவன் கையில், யார் கையில்? யோசபாத் கையிலே ராஜ்ய பாரத்தை திடப்படுத்தினார். யூதா கோத்திரத்தார் எல்லாரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது. God's desire for his children, right? அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் தெரியுமா? எசேக்கியா. 2 நாளாகமம் 32:27. 2 நாளாகமம் 32:27 எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது. வெள்ளியும் பொன்னும் ரத்தினங்களும் கந்த வர்க்கங்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்களும் வைக்கும்படியான பொக்கிஷசாலைகளையே வச்சிருந்தான்ப்பா. கொடவுன் எதுக்கு? கோல்டு, டைமண்ட், பேர்ல் இவைகளை வைப்பதற்கு பொக்கிஷ சாலை அல்ல, பொக்கிஷ சாலைகளையே தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அப்படி வந்தால் தானங்க நீங்க தேசங்களுக்கு கடன் கொடுக்க முடியும். என்னுடைய விருப்பம் என்ன தெரியுமா? என்னுடைய வங்கி கணக்கில் 10,000 கோடியே கோடி இந்தியன் ருபீஸ்.
10,000 கோடியே கோடி எதுக்கு? வையகத்தை வாழ வைக்கும்படியாக. அதற்காகவே தேவன் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். அதற்காகவே நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை முடிசூட்டி இருக்கிறார். அதற்காகவே ரத்தின கற்களால் நம்மை நிரப்பி வைக்க அவர் ஆவலாய் இருக்கிறார். நம் முன்னோடிகளாகிய இவர்கள் யாரும் ஏழைகள் கிடையாதுங்க. பூமியிலே ஐஸ்வர்யவான்களாக வாழ்ந்து இன்றும் பொற்தள வீதியிலே வலம் வந்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா? ரைட்? நாம வாழப்போகிற நிரந்தரமான வாழப்போகிற அந்த பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும் என்று நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? இவர்கள் எல்லாருமே இந்த பூமியிலே பொன்னினாலும் வேற என்ன ரத்தின கற்களாலும் நிரப்பப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது வாழுகிற அந்த தேசம் எப்படி இருக்கும் என்று அங்கே வெளிப்படுத்துகிற விசேஷம் 21வது அதிகாரம் 19வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முக்கியமான வசனங்க. ஆதியாகமத்துல ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம், அந்த ஏதேன் தோட்டத்துல பொண்ணு விளையிற, நல்ல பொண்ணு விளையிற பூமியை வச்சிருந்தாரு. வேத புஸ்தகத்துல கடைசி பக்கத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே the book of Revelation chapter 21 verse 19. அதன் மதில், எதின் மதிலை நம்மெல்லாம் போய் நிரந்தரமா வாழ போறோமே, அதனுடைய மதில் வஜ்ரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னா இருந்தது. எப்ப பட்டணமே எழுது, நம்ம வீடுகள், நம்ம வாழ போகிறோமே மேன்ஷன், அதுவே பொன்னினால தான் நிறைஞ்சிருந்ததுங்க. பொன்னால தான் கட்டப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. இதுவே தேவனுடைய சித்தம். ஹல்லேலூயா. ஐயா இதுதான் ஐயா தேவனுடைய சித்தம். கொஞ்சம் யோசித்து பாருங்கங்க. இல்லாததை இருக்கிறது போல அழைத்தால் அங்கே அது படைக்கப்பட்டு விடுகிறது. யாருக்கு? சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனுக்கு. உங்களுக்கு ஒரு 10,000 கோடியே கோடி ரூபாயை கொண்டு வருவது அவருக்கு கஷ்டமா? உங்களுக்கு ஒரு 10 டன் தங்கத்தை தருவது அவருக்கு கஷ்டமா? ஏன் நீ கோடீஸ்வரனா இருக்கணும்? அநேக நற்கிரியையில நீ பெருக வேண்டும் இல்லையா? பயப்படாதுங்க. ஐயா அவ்வளவு ஐஸ்வர்யம் எனக்கு எதுக்குயா? ஐயா அங்க 2 கொரிந்தியர் 9:8 படிங்கங்க. நீங்கள் அனுபவிக்கிறதற்கு சகல நன்மைகளையும் சம்பூரணமாய் தருகிற தேவன். தீமோத்தேயுல பவுல் எழுதுறாரு. இங்க என்ன எழுதுறாரு தெரியுமா? நீங்கள் சகலவித நற்கிரியையிலும் பெருகணும். எனக்கு என்ன நற்கிரிய ஆசை? உலகத்துல சுமார் 1 மில்லியன் சர்ச்சஸ் தேவைப்படுதுங்க. 10 லட்சம் சபைகள், ஆலய கட்டிடங்கள் கட்டுவதற்கு எனக்கு பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம் வேணும். ஹல்லேலூயா.
Hallelujah. Thank you Lord for your goodness. Oh thank you master. ஐயா, ஏழ்மையான நிலை தெய்வீகமான நிலை என்னும் பொய்யை பிசாசு ஏஜெண்டுகள் சக்சஸ்ஃபுல்லாக நம்ப வச்சுட்டாங்க. ஒரு பரதேசியை போல வாழ்ற வாழ்க்கை தேவனுக்கு பிரியம் என்கிற பொய்யை நம்ப வச்சுட்டாங்க. ஆனா வேதமெங்கும் தேடி தேடி வாசிங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும்போது என்ன சொன்னார் தெரியுமா? எப்பா, உன்னுடைய குமாரத்திகள் மாத்திரமல்ல, உன்னுடைய குமாரர்களுக்கும் பொன் ஆபரணங்களை நீ அணிய வேண்டும். எனவே நீ என்ன செய்யணும்? அங்கே அவன்கிட்ட கொள்ளையடிக்கணும். அவர்கள் கொள்ளையடித்தார்கள் என்று எழுதியிருக்குங்க. எதை? பொன்னை கொள்ளையடித்தார்கள். எதற்கு? அவருடைய குமாரர்களுக்கும் அவருடைய குமாரத்திகளுக்கும் அவருடைய மனைவிமார்களுக்கும் அணிந்து அழகு பார்க்க. ஐயா, அது தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. தீர்க்காயுசு ஐஸ்வர்யம் மகிமையும். அவன் நீண்ட நாள் உயிர் வாழ்ந்தான். யாரு? தாவீது. அவன் மரணம் அடையும் வரைக்கும் இவைகள் எல்லாம் பெருகி கொண்டே இருந்தன. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆயுசு நாட்களும் ஐஸ்வர்யமும் மகிமையும் பெருக போகிறது. அதற்காகவே இந்த செய்தியை தேவன் உன்னோடு பகிர்ந்து கொண்டு இருக்கிறார். சாதாரண வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்காதீங்க. சாதாரண வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்காதீங்க. ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். எலியேசர் சொல்றா, என்ன சொல்றான்னு வாசிக்கட்டுமா? உங்க வேலைக்காரங்க உங்களை பற்றி அப்படி சொல்லணுங்க. அங்கே ஆதியாகமம் 24வது அதிகாரம் 35வது வசனம். ஆதியாகமம் 24:35 ஒரு சர்வன்ட் வேலைக்கார எஜமான குறித்து சர்டிஃபை பண்ற பாருங்க. கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். That's very important. It's not out of the efforts of Abraham. Abraham தலைகீழ நின்று உழைக்கலைங்க. ரைட்? கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். முதலாவது என்ன கொடுத்திருக்கிறாரு? வெள்ளியையும் பொன்னையும் மிகவும் திரளாய் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. He is our God. ஐயா, ஆபிரகாமின் தேவன் தான் ஐயா நம்ம தேவன். அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் பொன்னினாலும் அங்கே டைமண்டினாலும் வைரத்தினாலும் உங்களை அலங்கரிக்கும்படியாக உங்களை தேவன் என்னோடு இணைத்துள்ளார். தேவன் கிருபையாக என் மூலமாக கொடுக்கிற செய்திகளை கேட்டுக்கொண்டே இருங்கள். உங்கள் தரித்திரத்தை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். உங்கள் அயலகத்தாருடைய தரித்திரத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள். மாத்திரமல்ல, ராஜாக்கள் உங்களை தேடி வருவார்கள். ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய பிரச்சனைங்க, பெரிய பிரச்சனை. ஜனங்களுக்கு சாப்பிட ஆகாரம் இல்லை. வேர்ல்டு பேங்க் ரெஃப்யூஸ் பண்ணுது, எங்களால் ஹெல்ப் பண்ண முடியாதுங்குது. எலான் மஸ்க்குங்க, எலான் மஸ்க்கு 20,000 கோடியை இலவசமாக கொடுத்தாராம். அம்பானி பாருங்க, முகேஷ் அம்பானி அவங்க அப்பா சொத்தெல்லாம் இவருக்கு வந்துட்டு. தன்னுடைய மனைவியினுடைய பிறந்த நாளுக்கு 250 கோடி ரூபாய்க்கு பங்களா கொடுத்தாராம். தேவனை அறியாத இவர்கள் இப்படி செய்தா, ஓ வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் சொந்தக்காரராகிய நம்முடைய தகப்பனாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எவ்வளவுங்க கொடுக்கணும்? இவர்களுக்கே இவ்வளவு. இவர்கள் தங்கத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கலாங்க. நம்முடைய தகப்பன் தங்க சுரங்கத்துக்கே சொந்தக்காரர். எனவே அந்த தங்க சுரங்கங்கள்லாம் எனக்கு சொந்தம், வைர சுரங்கங்கள் எல்லாம் எனக்கு சொந்தங்க. எப்படிங்க சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழ முடியும்? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை எப்படி ஆசீர்வதித்தார்? ராஜாக்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். ஈசாக்கை எப்படி இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதித்தார்? எல்லாரும் போல விதைப்பா, எல்லாருக்கும் 100 மூட்டை விளையும், அவனுக்கு 10,000 மூட்டை விளையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்ப்பா. இரண்டு பரிவாரங்கள் எத்தனாகிய யாக்கோபுக்கு நேச்சுரல் வேலை வழியிலங்க வரவில்லை, சூப்பர் நேச்சுரலாக தான் வந்தது. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy we have. அப்போ முதலாவது என்ன பார்த்தோம்? தீர்க்காயுசு. இரண்டாவது என்ன பார்த்தோம்? ஐஸ்வர்யம். மூன்றாவது நான் என்ன பார்க்க போறேன்னா மகிமை, கனம், ஆனரபிள் லைஃப். எதற்காக நம்ம படிக்கிறோம், எதற்காக உழைக்கிறோம்? முதலாவது பணத்திற்காக, இரண்டாவது ஆனரபிள் லைஃப், கௌரவமான வாழ்க்கை. எல்லாரும் 4 பேர் என்ன பார்த்தா மதிக்கணும். இதற்காக தான் மனுஷன் இரவும் பகலும் உழைக்கிறாங்க. இந்த இரண்டுமே உங்களுக்கு இலவசமாக இருக்கிறது. நான் அதை அப்புறம் சொல்லுகிறேன் பாருங்க. ஆபிரகாமை நேரிடையாகவே சொல்லி தான் அழைத்தாருங்க. என்ன சொல்லி அழைத்தாரு? உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். ரைட்? ஆதியாகமம் 12:1. ஆதியாகமம் 12 2வது வசனம், 12:2 of the book of Genesis. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி கனம் பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவேன், உன் பெயரை பெருமைப்படுத்தி கனம் பண்ணுவேன். ஐயா, உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்ன அர்த்தம்? உன் பெயரை கனப்படுத்துவேன், கௌரவப்படுத்துவேன், எல்லாரும் உன்னை மதிப்பார்கள். ரைட்? ஐயா, அந்த கனத்தை ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, ஈசாக்கு யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும் கொடுக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அப்போ நீங்க 8:30 வாசிக்கலாம். அங்கே ரோமர் 8:30 சொல்றாரு, எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை பெருமை கனப்படுத்தியும் இருக்கிறார்.
He has glorified one who is called. நம்மை பெருமைப்படுத்துகிற தேவன், நம்மை கனப்படுத்துகிற தேவன், நமக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை தருகிற தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது, அப்படி அவனை கனம் பண்ணினார். ரைட்? தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. யோசேப்பை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உட்கார வைத்து கனம் பண்ணின தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். சத்தியத்தை நீங்க சரியாக அறிந்து கொண்டால் முன்னால மாதிரி கஷ்டப்பட வேண்டிய எல்லாமே ஆன்லைன்ல available. JASS Ministries, JASS, JASS Ministries. அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள். அப்பொழுது நீங்கள் நீடித்த நாட்களால் திருப்தி அடைவீர்கள். அப்பொழுது ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஐஸ்வர்யத்தினால் அலங்கரிக்கப்படுவீர்கள். அப்பொழுது ராஜாவாகிய தாவீதை போல ஒரு மகிமையான வாழ்க்கை வாழுவீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது, அப்படி அவனை கனம் பண்ணினார்.